வணக்கம். இன்னைக்கு நம்ம UMAMAHESWARI'S KITCHENல கோதுமை மாவை பயன்படுத்தி நல்லா அருமையான முறுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். நல்ல டேஸ்டா இருக்குங்க இந்த முறுக்கு. வெண்ணெய் போட்டு செய்யற முறுக்கு மாதிரியே இருக்கும், பட்டர் முறுக்கு மாதிரியே. இதை வந்துட்டு நான் மெஷரிங் கப்பில் 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்துல தட்டு வச்சுட்டு அது மேலே துணியை போட்டுட்டு, துணியை நனைக்காதீங்க, நனைக்காம அப்படியே காஞ்ச துணியவே போட்டுட்டு அது மேலே ஒரு 3 கப் அளவுக்கு கோதுமை மாவை நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி இது வந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோம்னா பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்டாக வருது பாருங்க. கையில் உடச்சிங்கன்னா நல்லா அருமையாக தூள் தூளாக வந்துடும். இந்த மாதிரி சின்ன கட்டிகள் கூட இல்லாமல் இதை நம்ம தனியாக உதிர்த்து எடுத்துக்கணும். நான் சேர்த்த கோதுமை மாவு வந்து ரேஷன் கடையில் கொடுத்தாங்க இல்லையா, அந்த கோதுமையை தான் நான் வந்து சுத்தம் பண்ணிட்டு கழுவி காய வச்சு அரைச்ச கோதுமை மாவு தான் எடுத்திருக்கிறேன். கடையில் வாங்கின மாவெல்லாம் கூட சேர்க்கல. அடுத்ததாக நான் வந்து 3/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது 3 கப்புக்கு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு. அடுத்ததாக மிளகாய் தூளும் 3/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். எனக்கு காரம் கம்மியாக இருந்தால் போதும், அதனால கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து சீரகம் ஒரு 1/2 ஸ்பூனை நல்லா கையில் தேய்ச்சி விட்டுட்டு, தேய்க்கும் போதே நல்ல வாசனை வரும். கையில் தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் வந்து இதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதோட கூட வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. நான் பெருங்காயத்தூள் சேர்க்க மறந்துட்டு கடைசியாக சேர்த்து பிசைஞ்சேன். பெருங்காயத்தூள் வந்து நான் 3/4 டீஸ்பூன் போல் போட்டுக்கிட்டேன். அடுத்ததாக நான் வந்து சேர்த்தது வந்து நெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தேன். நீங்கள் நெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, எந்த எண்ணெய் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் இருந்ததுனால நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். என்கிட்ட நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெயோ இல்லை கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா எள்ளோட வாசனை தானே, நல்லாயிருக்கும். தேய்ச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் வந்து இதை பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிங்கன்னா நல்லா மாவு வந்து நல்லா அப்படியே பன் மாதிரி வருங்க, அருமையாக இருக்கும். பெருங்காயத்தூளை இந்த சமயத்தில் தான் நான் சேர்க்குறேன், நீங்கள் முன்னாடியே சேர்த்துருங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு தண்ணி தெளித்து பிசைஞ்சு கரெக்டான பக்குவத்தில் வச்சுருங்க. கையில் எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வருதுன்னு பார்த்தீங்களா? இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நான் வந்து இப்போ மாவை எடுத்து வச்சுட்டேன். முறுக்கு உலக்குல எண்ணெய் தேய்ச்சி வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் வந்து நான் வந்து ஒரு சின்ன ஹோல் இருக்கிற ஒரு ஒத்த ஹோல் இருக்கிற அந்த முள்ளு முறுக்கோட டிசைன் எடுத்து வச்சுருக்கிறேன்.
எடுத்து வச்சுட்டு நல்லா அழகாக ஏதாவது ஒரு கரண்டி மேலே எண்ணெய் தடவிட்டு, கரண்டியோட பின்பக்கத்தில் எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து இதை பிழிஞ்சு எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஏற்கனவே பிழிஞ்சு வச்சுருக்கிறத காட்டுறேன். திரும்ப நான் பிழிஞ்சு காட்டுறேன் எப்படி செய்யணும்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா இப்படி தான் நல்லா பொறுமையாக சுற்றணும். நான் ஒரு 10 முறுக்கு போல் இப்படி பொறுமையாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் மட்டும் 3 ஹோல் இருக்கிறத எடுத்து நல்லா சாதாரணமாக முறுக்கு எப்படி பிழிவோமோ அப்படியே பிழிஞ்சு விட்டுட்டேன். நல்லா அழகாக இருக்குங்க. நல்லா அருமையாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டு. வாயில் வச்சதும் கரைஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கும் இந்த கோதுமை முறுக்கு. ஒரு தடவை சும்மா ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். இதுக்கு அதிகமான பொருட்கள் எதுவுமே தேவையில்ல. கோதுமை மாவு மட்டும் இருந்தால் போதும், அவ்வளோதான். இப்போ இதை ஒன்றா சேர்த்து அழுத்தி விட்டுடுங்க. கொஞ்சமாக ஒன்று சேர்த்து விட்டுருங்க, இல்லைன்னா பிரிஞ்சு போயிடும் எண்ணெயில் போடும்போது. இப்போது இதை வந்து நம்ம அடுப்பில் சேர்த்துட்டு இந்த முறுக்கை எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த முறுக்கை எடுத்து நான் வெளியில் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள், உடச்சி எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு நொறுங்குதுன்னு பாருங்கள். எண்ணெய் குடிக்காததுங்க இந்த முறுக்கு, அதிகமாக எண்ணெய் குடிக்காது கோதுமை மாவில் நாம் செய்கிறதுனால. இதே ப்ராசஸ் தான் மைதா மாவை வச்சு பயன்படுத்தி தான் வந்து முறுக்கு செய்வாங்க எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு ஊரில். அப்படியே நான் வந்து சின்ன வயசில் அது நெய்யில் சுடுற முறுக்குன்னு நினச்சிக்குவேன். நெய் முறுக்கு நெய் முறுக்குன்னு சொல்லி சொல்லுவேன். அந்த அளவுக்கு அது மைதா மாவில் செய்கிறதும் இன்னும் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்துட்டோம். நல்லா அழகாக பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளையாகவும் எடுத்திருக்கோம். பபுள்ஸ் அடங்கினதும் சும்மா ஒரு 2 நிமிஷத்துலேயே திருப்பி விட்டுறலாம்.